தமிழ்நாட்டுடைய மாநில உரிமைகள் பறிபோய்விடக்கூடாது, சமூக நீதியுடைய அடித்தளங்கள் ஆட்டம் காணப்பட்டுவிடக்கூடாது.
ஒரு தலைமுறையினுடைய கனவையே சிதைத்த பெரும் பாவத்தை மத்திய பாரதிய ஜனதாவினுடைய மோடி அரசு துணிந்து செய்கிறது.
பல்வேறு கட்சி தலைவர்கள் வெவ்வேறு கூட்டணியில இருந்தாலும் ஒரு மேடையில வந்துவிட்டால் அன்று இரவு என்ன நடக்கிறது என்று சொன்னால் உடனடியாக கூட்டணி மாறிவிடுகிறார்களோ, புதிய அணி உருவாகிறதோ தமிழ்நாட்டிலே என்ற ஒரு மோசமான விவாதத்தை தொடங்கி வைத்து விடுகிறார்கள்.
இனிமேல் நம்ம வேற தமிழ் மொழியே பேசக்கூடாது, இந்திதான் பேசணும்பா. தமிழ்நாட்டில் இந்த வேஷ்டி கூட கட்டக்கூடாதுன்றான். இனிமேல் பைஜாமா வேற ஏதாவது வடநாட்டு உடைத்தான் போடணும்பா.
தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள் என்று முத்திரை குத்தலாம்.
அவன் ஏற்கனவே தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாகவே கருதுவதில்லை.
இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு முழு உரிமை இருப்பதாக நான் கருதி அந்த மன ஒப்புதலுடைய சட்டமன்றத்துக்கு செல்வதை விட இந்த மன்றத்துக்கு வருவதை பெருமையாக கருதி நான் வந்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் சட்டமன்றத்திலே கடந்த காலத்திலே இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்போது இல்லை. சட்டமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, மறுமலர்ச்சி திமுக இல்லை. இவர்களெல்லாம் இல்லாத ஒரு குறையை போக்கிட வேண்டும் என்ற அடிப்படையில பல்வேறு மாற்று குரல்களை நான் சட்டமன்றத்திலே எழுப்பி வருவதை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த குரலுக்கு வலிமை சேர்க்கும் விதத்திலே அண்ணன் தனியரசு அவர்களும் அண்ணன் கருணாஸ் அவர்களும் இணைந்து தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரங்கள், மாநில உரிமைகள், சமூக நீதி, மதச்சார்பின்மை, ஜனநாயகம் ஆகிய தத்துவங்களுக்காக தொடர்ந்து எங்களுடைய குரலை நாங்கள் சட்டமன்றத்திலே சமரசம் இல்லாமல் உயர்த்தி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நீட் தேர்வு தொடர்பாக 2 முறை ஆழமான விவாதங்களை நான் சட்டமன்றத்திலே உருவாக்கி தெளிவான கருத்துக்களை நான் அங்கே எடுத்து வைத்திருக்கின்றேன். அந்த கருத்துக்களை நான் யாரோடு பகிர்ந்து கொண்டேன் என்று சொன்னால் பெருமரியாதைக்குரிய தோழர் பிரின்ஸ் கஜேந்திரன் அவர்களோடு தான் நான் பகிர்ந்து கொண்டு அந்த கருத்துக்களை எல்லாம் சட்டமன்றத்திலே நான் எடுத்து வைத்தேன். ஒரு விஷயத்திலே நாங்கள் ஆணித்தரமாக நானும் அண்ணன் தனியரசு அவர்களும் அண்ணன் கருணாஸ் அவர்களும் இருக்கின்றோம். தமிழ்நாட்டுடைய மாநில உரிமைகள் பறிபோய்விடக்கூடாது, சமூக நீதியுடைய அடித்தளங்கள் ஆட்டம் காணப்பட்டுவிடக்கூடாது, மதச்சார்பின்மை பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது. அந்த அடிப்படையில தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவர்களுடைய கல்வி உரிமைகளும் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற அடிப்படையில தொடர்ந்து நாங்கள் செயலாற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். நாங்களும் இன்று சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய விவாதம் நடைபெறவிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் அங்கே பேசவிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் அங்கு இல்லாமல் இருந்தால் அதுக்கு வேறு விதமான ஒரு வண்ணம் பூசப்பட்டு விடக்கூடிய ஒரு அபாயமும் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பதற்கு, சமூக நீதியை காப்பதற்கு, ஜனநாயக தத்துவங்களை காப்பதற்கு யார் யாரெல்லாம் கை கொடுக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாம் கை கொடுக்க வேண்டும். இதில் அரசியல் பேதம் பார்க்கக்கூடாது என்ற கொள்கையில நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எந்த வண்ணத்தை யார் பூசினாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் தான் ஒரு சாபக்கேடு இருக்கிறது.
பல்வேறு கட்சி தலைவர்கள் வெவ்வேறு கூட்டணியில இருந்தாலும் ஒரு மேடையில வந்துவிட்டால் அன்று இரவு என்ன நடக்கிறது என்று சொன்னால் உடனடியாக கூட்டணி மாறிவிடுகிறார்களோ, புதிய அணி உருவாகிறதோ தமிழ்நாட்டிலே என்ற ஒரு மோசமான விவாதத்தை தொடங்கி வைத்து விடுகிறார்கள். இது ஆரோக்கியமானது அல்ல. வட இந்தியாவில எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியே சந்தித்து பேசுகிறார்கள். அன்று மாலை நடைபெறக்கூடிய பொது நிகழ்வுகளை பங்கேற்றுக் கொள்கிறார்கள். அது ஒரு தவறான ஒன்றாக பார்க்கப்படுவதில்லை. தமிழ்நாட்டில் தான் வெவ்வேறு அணியில் இருப்பவர்கள் பரஸ்பரம் கைகுலுக்கி கொண்டாலோ, ஒரு பொது மேடையிலே மக்கள் நலனுக்காக சேர்ந்து விட்டாலோ கூட்டணி மாற்றம் ஏற்பட்டு விட்டது, அணியில் ஆட்டம் கண்டுவிட்டது, கூட்டணியிலே குழப்பம் ஏற்பட்டு விட்டது என்றெல்லாம் பேசக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் கவலைப்படுவதில்லை. எங்களுக்கு தேவை தமிழ்நாட்டுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒருவேளை இப்படி பேசுகின்ற காரணத்தினாலே தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள் என்று முத்திரை குத்தலாம். மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதற்கு பெயர் இதுவெல்லாம் என்று சொன்னால் அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இன்றே நாங்கள் சபாநாயகர் அது குறித்து நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்து நாளையோ அல்லது நாளை மறுநாளோ அல்லது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவடைவதற்குள்ளாகவோ இந்த குரலை வலிமையாக உயர்த்தி பிடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நல்வாழ்த்துக்களை மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாநிலங்களுக்கான இந்த கூட்டாட்சி தத்துவ முறையை ஒழித்துவிட்டு ஒற்றை ஆட்சி முறை, ஏக இந்தியாவினுடைய ஒரே ஆட்சி முறையை நிறுவுவதற்கான பல்வேறு வழிகளிலே மிக முக்கியமான ஒரு இந்த நீட் தேர்வை அவர் அறிமுகப்படுத்தி, அதிலே தமிழ்நாடு ஒரு சில ஆண்டுகள் நாம் விதிவிலக்கை பெற்றிருந்தும் கூட அது உச்சநீதிமன்றத்தின் துணையையும் கொண்டு இந்த ஆண்டு நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான குழந்தைகளை ஈன்றெடுத்த கோடிக்கணக்கான பெற்றோர்களினுடைய மிக கடுமையான உளவியல் அவர்களுக்கு அழுத்தத்தை, உளவியல் ஏமாற்றத்தை தந்து ஒரு 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 4 ஆண்டுகள் ஒரு தலைமுறையினுடைய கனவையே சிதைத்த பெரும் பாவத்தை மத்திய பாரதிய ஜனதாவினுடைய மோடி அரசு துணிந்து செய்கிறது. அதற்கு மாநில அரசு சட்டமன்றத்திலே தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு வேண்டும் என்று சட்டம் இயற்றி, எந்த கட்சியும் இங்க நம்ம எதிர்க்கல, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய இறையாண்மை அதிகார மையமாக இருக்கிற இறையாண்மை பெற்றிருக்கிற சட்டமன்றத்திலே தீர்மானம் இயற்றி, இயற்றப்பட்ட தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பாமலேயே மத்திய அரசினுடைய உள்துறை சட்ட அமைச்சகத்திலேயே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது என்றால் 7 கோடி தமிழ் மக்களினுடைய இந்த உரிமைகளை, உணர்வுகளை மதிக்காமல் மத்திய அரசு இப்படி அலட்சியம் காட்டுகிறது என்கின்ற வேதனையை வெளிப்படுத்தி இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று மாநில அரசு இன்னும் வலிமையாக அழுத்தம் தர வேண்டும்.
கலர் கரெக்டாக இருக்குதா பார்த்து. கரெக்டாக இருக்கா கலரு? ஆ, பக்கத்தான் இருக்குது. எனக்கு ஃபேஸ் கொஞ்சம் லைட்டாக எல்லோவாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால கேட்டேன். எங்க அவர் கூட இருந்தார்?
மாநிலம் முழுக்க தொடர்ந்து இந்த பரப்புரையை முன்னெடுத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய பேராதரவையும் பெற்று பள்ளி குழந்தைகள் ஈன்றெடுத்த நம்முடைய பெற்றோர்களுடைய கனவாக இருக்கிற மாணவர்களுடைய இந்த மருத்துவ படிப்புக்கான கனவை தகர்த்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசை மிக வலிமையாக அழுத்தம் தந்து அந்த உரிமையை நாம் மீட்டெடுக்க வேண்டிய அவசர அவசியத்தில் நம்ம இருக்கிறோம். ஓராண்டாக இதை பத்தி சிந்திச்சோம், பேசிச்சோம். எத்தனை பெற்றவர்கள் பெற்றவர்களை வளர்த்துட்டு குழந்தைகளை கொண்டுட்டு போய் ஹாஸ்டல்ல வச்சு அவங்களை தனியா போய் அவங்களுக்கு பயிற்சி தருவதற்காகவே 2 பேர் 3 பேர் அவங்களுக்கு உணவு சமைத்து போட்டு 4 மணி நேரம் தான் தூங்குறாங்க குழந்தைய. 20 மணி நேரம் படிக்கிற குழந்தைய எங்க மேற்கு மண்டலத்திலாம் பாவமா இருக்கு. பல்வேறு குடும்பங்கள் இதனால மிகப்பெரிய சோகத்துக்கு ஆளாயிருக்காங்க. அந்த குழந்தைகளும் ஆரோக்கியத்தை இழந்து, குடும்பம் ஆரோக்கியத்தை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, சில பேர் தற்கொலையெல்லாம் பண்ணுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த மருத்துவ படிப்பினால் அந்த மோகம் கட்டாப்ல 199 மதிப்பெண்களை பெற்றிருக்கிற என் அன்பு மகள் இப்பொழுது இந்த நீட் தேர்வுல 250 மார்க்கை மதிப்பெண்ணைத்தான் பெற்றார். இனிமேல் நம்ம வேற தமிழ் மொழியே பேசக்கூடாது, இந்திதான் பேசணும்பா. ஒரே தேர்வு தான், எல்லாத்துக்கும் மாநிலம் தான். மாநில மத்திய கல்வி வாரியம் என்ன சொல்லுதோ அதுதான், அதனுடைய பாடத்திட்டம் தான். தமிழ்நாட்டில் இந்த வேஷ்டி கூட கட்டக்கூடாதுன்றான். இனிமேல் புது பைஜாமா வேற ஏதாவது வடநாட்டு உடைத்தான் போடணும்பா. எல்லாரும் நீ வேணும் ஹிந்தி பேசணும், சமஸ்கிருதம் பேசணும், வேஷ்டி கட்டக்கூடாது, கெரா கட்டக்கூடாது, காதுல கடுக்கு போட்டுக்கணும், குடும்பம் வச்சுக்கணும், கையில கமண்டலம் வச்சுக்கணும், அப்படி எல்லாம் இது எல்லாம் நாட்டு பூரா புதிய சட்டம் போடுறான். இனிமேல் மாடு வளர்த்தக்கூடாது, ஆடு வளர்த்தக்கூடாது, கோழி வளர்த்தக்கூடாது, மீன் வளர்த்தக்கூடாது, சாப்பிடக்கூடாது. எல்லாரும் நம்ம என்ன சாப்பிடணும்னா அப்புறம் அவன் தான் தீர்மானிப்பான். இந்த நிலையை மாற்றுவதற்கு நம்ம தமிழ்நாட்டில் அவன் ஏற்கனவே தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாகவே கருதுவதில்லை. முடிஞ்ச வரைக்கும் இதை அடக்கி ஒடுக்கி ஆதிக்கத்தை, கலாச்சார பண்பாட்டு திணிப்பை, கல்வி உரிமை திணிப்பை, எல்லா விதமான வாழ்வுரிமையை பறித்து காவேரி, முல்லை பெரியாறு, நீட்டு, இது எத்தனை எத்தனை வகையில நம்மை பறிக்கணுமோ அத்தனையும் பறிக்கிறான்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.